ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to another cooking video. இந்த வீடியோவில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீலங்கன் ஸ்டைலில் எப்படி கரெக்டாக வச்சு ஒரு பால் கறி செய்கிறேன்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே டேஸ்டியாகவும் இருக்கும், அதை விட ஈஸியாகவும் செய்யலாம். வாங்க எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு carrot எடுத்து அதோட தோலை சீவி போட்டு வடிவாக கழுவி போட்டு நீங்கள் என்ன மாதிரி மாதிரி வேணாலும் வெட்டி கொள்ளலாம். நான் இந்த மாதிரி வெட்டி கொள்கிறேன். நீங்கள் வெட்டைக்குள்ள எல்லாம் ஒரே அளவில் இருக்கிற மாதிரி வெட்டி கொள்ளுங்க. நான் இப்போ இந்த முறையில் இருக்கிற எல்லா கரட்டுகளையும் இதே மாதிரியே வெட்டி கொள்ள போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இருக்கிற carrot எல்லாத்தையும் வெட்டி வச்சுட்டேன். அதுக்கு தேவையான வெங்காயம் எடுத்து சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கேன். அதே மாதிரி உள்ளியும் எடுத்து சின்னதாக வெட்டி வச்சுருக்கேன். அதே மாதிரி பச்சை மிளகாயம் எடுத்து சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கிறேன். இப்போ நாங்கள் இதை வந்து தாளித்து தான் கறி வைக்க போகிறோம். வாங்க எப்படி செய்யறேன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சட்டி சூடாயினோடனே நான் எண்ணெயை ஊற்றி கொள்கிறேன். இப்போ எண்ணெய் வந்து கொஞ்சம் சூடு வரணுன்னே அதுக்குள்ளே நான் இப்போ கடுகு போட்டுக்கொள்கிறேன். அதோட கொஞ்சமாக பெருஞ்சீரகம் போட்டுக்கொள்கிறேன். அதோட நான் இப்போ வெட்டி வச்சுக்கிற வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கொள்கிறேன். வெங்காயம் உங்களுக்கு கொஞ்சம் குயிக்காக வதங்கணும்னா கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்கினீங்கன்னா குயிக்காக வதங்கிடும். இப்போ நான் வெட்டி வச்சுக்கிற பச்சை மிளகாயும் போட்டுக்கொள்கிறேன். நீங்கள் அந்த உரைப்புக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாயின் அளவுகளை கூட்டி குறைச்சி கொள்ளுங்க. போட்டு சேர்த்து நல்ல வடிவாக வதக்கி விட்டுக்கொள்ளுவோம். அதோட நான் வெட்டி வச்சுக்கிற உள்ளியையும் போட்டுக்கொள்கிறேன். அதோட கருவேப்பிலை இருந்தால் கருவேப்பிலை போட்டுக்கொள்ளுங்க. போட்டு நல்ல வடிவாக இருக்கா மிக்ஸ் பண்ணி வதக்கி விடுவோம். இது வந்து நல்லா வதங்கணும் இல்லை, லைட் அண்ட் கோல்டன் ப்ரௌனாக வந்தாலே போதும். இந்த டைமில் நான் கொஞ்சமாக மஞ்சள் தூளும் உப்பும் போட்டுக்கொள்கிறேன். தேவையான அளவு உப்பு பார்த்து போட்டுக்கொள்ளுங்க. மஞ்சள் தூள் வந்து போட்டால் அந்த நாங்கள் வதக்கி கொண்டிருக்க மஞ்சள் தூள் போட்டோம்னா ரொம்பவே வாசனையாக இருக்கும். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நான் அடிக்கடி இது சொல்கிறேன். நான் இப்போ எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கி வந்து கொண்டிருக்குது. carrot வந்து கொஞ்சம் ஹெல்த்தியானது தானே, ஸோ நீங்கள் இப்படி செய்து சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும், எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இப்போ நாங்கள் எடுத்து வச்சுக்கிற இந்த கரட்டை வந்து அந்த வெங்காயத்துக்குள்ளே போட்டு நல்ல வடிவாக மிக்ஸ் பண்ணி விட போகிறோம். carrot வந்து வித்தியாசம் வித்தியாசமாக வைப்பாங்க. ஒரு முறையில் வைக்கலாம். இப்போ கரட்டோடையே நாங்கள் சேர்த்து ரெண்டு மூணு மரக்கறியெல்லாம் போட்டு வைக்கலாம். ஆனால் நீங்கள் தனியாக எப்படி carrot செய்து பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும்.
ஒரு கொஞ்சம் லைட்டாக இந்த carrot வதங்கி வந்தோடனே இதுக்குள்ளே நாங்கள் இந்த கேரட்டுக்கு உள்ளே நிற்கிற மாதிரி தண்ணி விட்டு கொள்ளுவோம். நீங்கள் இந்த தண்ணிக்கு பதிலாக நாங்கள் ஊரில் வந்து இப்படி அவிய விடைக்க தேங்காய் திருவி நாங்கள் முதலாம் பால் ரெண்டாம் பால்னு எடுத்துக்கொள்ளுவோம். அதாவது தின்னான பாலை வந்து நாங்கள் இந்த அவியக்குள்ள விட்டுக்கொள்ளுவோம். இந்த தண்ணிக்கு பதிலாக விட்டு விட்டிங்கன்னாலும் இன்னும் கொஞ்சம் கறி வந்து டேஸ்ட்டாக இருக்கும். நான் தண்ணி விட்டுக்கொள்கிறேன். இப்போ வந்து இது கொஞ்சம் மூடி அவிய விட்டுக்கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சு கொண்டு வருது, நல்லா கொதிச்சு அவிஞ்சு கொண்டு வருது. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் நல்லா அவிஞ்சிட்டது carrot எல்லாம். இந்த டைமில் நான் நல்லா ஃப்ரெஷ்ஷாக திக்கான கோகோனட் மில்க் விட்டுக்கொள்கிறேன். விட்டு நல்ல வடிவாக இருக்கா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கொள்ளுவேன். பார்த்தீங்கன்னா அந்த கோகோனட் மில்க்கும் சேர்ந்து இதோட நல்ல வடிவாக நல்லா பிரண்டு வருது. இந்த டைமில் நான் கொஞ்சமாக இப்போ அடுப்பை குறைச்சி விட்டுட்டு மூடி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த தேங்காய் பாலோட சேர்ந்து அந்த carrot அவிய விட போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் சேர்ந்து நல்லா அவிஞ்சு கொண்டு வருது. நீங்கள் இந்த இந்த டைமில் உங்கள்ட்ட கருவேப்பிலை இருந்துச்சுன்னா போட்டுக்கொள்ளுங்க, நல்ல வாசனையாக இருக்கும். எப்போவுமே அந்த வளமையாக நான் சொல்கிறது தான், க கறி வந்து நல்லா அவிஞ்சு கொண்டு வரைக்கல கொதிச்சு கொண்டு வரைக்கல நான் கருவேப்பிலை போட்டோம்னா வாசனையாக இருக்கும். இந்த டைமில் நான் கொஞ்சம் உரைப்புக்காக பெப்பர் பவுடர் போட்டுக்கொள்கிறேன், மிளகுத்தூள் போட்டுக்கொள்கிறேன். நீங்கள் உங்களுக்கு பிடிக்காட்டிக்கு வேண்டாம், உரைப்பு வேண்டாம்னு நினச்சிங்கன்னா போட தேவையில்லை. இல்லாட்டிக்கு போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். போட்டு நல்லா வடிவாக இருக்கா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கொள்ளுவேன். இதையும் போட்டு அடுப்பு நல்லா குறைச்சி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அகெயின் போட்டு ஒருக்கா மூடி விட்டு அவிய விட்டிங்கன்னு சொன்னால் சூப்பரான டேஸ்டியான ஸ்ரீலங்கன் ஸ்டைலில் carrot பால் கறி ரெடி ஆகிட்டும். இது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருக்குமே பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அதோட இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங். பாய்.